வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தபாலா. முதலில் தலைப்புச் செய்திகள். பசில் ராஜபக்ச தன்னுடையது அல்லவென தெரிவித்த மல்வானில் உள்ள காணியை பகிரங்க ஏலத்தில் விடுமாறு நீதிமன்றம் உத்தரவு. தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil கைதிகளை விடுவிக்க கோரி வவுனியாவில் கையெழுத்து சேகரிப்பு. தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் மேலும் நால்வருக்கு விளக்கமறியல். இனி விரிவான செய்திகள். கடந்த நீதிமன்ற விசாரணையின் போது பசில் ராஜபக்ச தன்னுடையது அல்லவென தெரிவித்த மல்வானை பகுதியில் உள்ள காணியை பகிரங்க ஏலத்தில் விடுமாறு பூகொட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஏலத்தில் கிடைக்கும் நிதியை அரசு கணக்கில் வைப்பிலிடுமாறு பூகொட நீதவான் ருவன் பத்திரன உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மல்வானையில் உள்ள காணி தம்முடையது அல்லவென பசில் ராஜபக்ச கடந்த ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் அறிவித்தார். மல்வானை கங்கவிட வீதியில் அமைந்துள்ள பதினாறு ஏக்கர் காணி மற்றும் மாளிகை தாம் கொள்வனவு செய்ததோ தாம் வசித்ததோ அல்லவெனவும் அதன் பாதுகாப்பு தொடர்பில் பொறுப்பு கூற முடியாதெனவும் தெரிவித்து நகர்த்தல் பத்திரம் ஊடாக பசில் ராஜபக்ச நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். குறித்த காணி தனது கட்சிக்காரருக்கு சொந்தமானதல்லவெனவும் அதனை விற்பனை செய்வதற்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை எனவும் பசில் ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த வீரசிங்க தெரிவித்திருந்தார். இதன்படி உரிமையாளரற்ற குறித்த காணியை விற்பனை செய்வதற்கு நீதிமன்றம் இன்று அனுமதி அளித்தது.
முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் இன்று ஆராயப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா, ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் எஸ் அனிருத்தனன், துறைசார் தொழில் வல்லுநர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலைக்கு இன்று சென்றனர்.
இந்த யுத்தம் முடிவடைந்து ஏழு வருட காலம் முடிவடைந்தும் இந்த ஓட்டு தொழிற்சாலையானது மீள ஆரம்பிக்கப்படாமை மிகவும் ஒரு வேதனைக்குரிய விடயமாகும். இன்று இந்த மீள்குடியேற்றத்தின் பின் இந்த பிரதேசத்திலே கட்டப்பட்ட வீடுகளுக்கான ஓடுகளை இந்த தொழிற்சாலையின் மூலம் வழங்கி இருக்க முடியும். பல பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கி இருக்க முடியும். அவர்களுடைய வருமானத்தை அதிகரித்து முடிக்க முடியும். ஆனால் இந்த அரசானது அவ்வாறான எந்த விதமான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. கடந்த வருட பட்ஜெட்டின் மூலமாக இதற்கென நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருந்தும் அதற்குரிய வேலைகள் என்ன நடைபெற்றது, எவ்வளவு செலவழிக்கப்பட்டது, என்ன ஆக்கபூர்வமான வேலைகள் நடைபெற்றது என்பது கூட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த நல்லிணக்க அரசானது தேசிய வளர்ச்சி, வேலை வாய்ப்பு வழங்குதல், கைத்தொழிலை வளர்த்தல் போன்றவற்றை அறிக்கை மூலமும் பேப்பர் மூலமும் வாய் மூலமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றதை தவிர இந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வருமானத்தை கூட்டுகின்ற வகையிலேயோ அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அதிகரிக்கின்ற வகையிலேயோ எந்த விதமான ஆக்கபூர்வமான செயலிலும் ஈடுபடவில்லை. வேலை செய்து அனுபவசாலிகள் பலர் இருக்கின்றார்கள். இன்று வரை அவர்கள் ஒரு வருமானமும் இல்லாமல் எப்பொழுது இந்த ஓட்டு தொழிற்சாலை ஆரம்பிக்கும் என்ற கேள்விக்குறியோடு இருக்கின்றார்கள்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உடன்படிக்கை உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட உள்ளதாக தொழில் மற்றும் தொழிற்சங்க உறவுகள் அமைச்சர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கான கலந்துரையாடல் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாளொன்றிற்கு எழுநூற்றி முப்பது ரூபாய் சம்பளத்தை வழங்கும் இணக்கப்பாட்டிற்கு அமைய இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட உள்ளதாக தொழில் அமைச்சர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil கைதிகளை விடுவிக்க கோரி வவுனியாவில் இன்று கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இது நல்லாட்சிக்கு.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான அமைப்பின் ஏற்பாட்டில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தது. வவுனியா இழுப்பையடியில் இன்று கையெழுத்து சேகரிப்பு இடம்பெற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோதராதலிங்கம், வடமாகாண சபை உறுப்பினர் சே மயூரன் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
tamil அரசியல் கைதிகளினுடைய விடுதலை சம்பந்தமாக ஆக்கபூர்வமான எந்தவித நடவடிக்கைகளையும் இந்த அரசாங்கம் இதுவரை எடுக்கவில்லை. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் குறைந்தபட்சம் பிணையிலேயாவது விடுவிக்கப்படுவதற்கு அல்லது அவர்கள் விரும்புகின்ற அரசியல் கைதிகள் அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற பயிற்சிக்கு சென்று அதனூடாக அவர்களுடைய விடுதலையை விரைவுபடுத்த வேண்டும் என்று இந்த அரசாங்கங்களை அரசாங்கத்தை நாங்கள் கூறிக்கொள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தற்பொழுது இருக்கின்ற இந்த நல்லாட்சி எனப்படுகின்ற சொல்லப்படுகின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த கைதிகளின் விடுதலையை பேரினவாதிகளினுடைய கூச்சலுக்கு பயந்துதான் விடுவிப்பதிலே தயக்கம் காட்டுவதாக நாங்கள் கருதுகின்றோம்.
யுத்தம் முடிவடைந்து கடந்த ஏழு வருடங்களாக எதுவித நீதி விசாரணையின்றி, அதாவது நீதிக்கு புறம்பான வகையில் தடுத்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை அரசு உடனே கவனத்தில் எடுத்து உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதோடு, அவர்களது குடும்பம் வெளியில் சரியான இக்கட்டான சூழ்நிலைகளிலும் பொருளாதார சிக்கல்களிலும் அல்லாட அல்லாடி வருகின்றனர்கள்.
யாழ் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நான்கு சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நான்காவது சந்தேக நபர் தாமாகவே முன்வந்து மன்றில் ஆஜரானார். இதனையடுத்து விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருட்டு சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசாரால் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பி சென்ற நிலையில் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து சம்பவம் இடம்பெற்ற போது சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய எட்டு போலீசாருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் பிரிதொரு வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இன்று இடம்பெற்ற போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி யாழ் மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்தார்.
கிளிநொச்சி வர்த்தகர் ஒருவர் காணாமல் போயுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல் காரணமாக அவர் தலைமறைவாகி இருக்கக்கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனினும் இவர் கடத்தப்பட்டிருப்பதற்கான எவ்வித ஆதாரங்களும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களாக அவரின் நடத்தையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்ததாக வர்த்தகரின் மனைவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். காணாமல் போன தினத்தன்று தனது மோட்டார் சைக்கிளை வர்த்தக நிலையத்தில் நிறுத்திவிட்டு தனியாக நடந்து சென்றுள்ளமை சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. எனினும் அவருடைய தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை பெறுவதற்கான நீதிமன்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். யாழ்ப்பாணம் வரணியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான கிட்னசாமி ரதீஷன் என்ற வர்த்தகரே காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி திருவையாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற்றது. கிளிநொச்சி திருவையாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டத்திற்கான ஆரம்ப நிகழ்வு இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஆரம்பமாகின. வடமாகாண நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் இரணைமடு விவசாய சம்மேளன பிரதிநிதிகள், விவசாயிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இரணைமடு குளத்திலிருந்து நீரை பெற்று விவசாய நடவடிக்கைகளுக்கு நீர் வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசின் முன்னூற்றி பதினொன்று தசம் நான்கு நான்கு மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஒரு வருட காலத்திற்குள் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கராபிட்டியாவில் நிர்மாணிக்கப்படவுள்ள சிறுவர் புற்றுநோய் வைத்தியசாலைக்கு நிதி சேகரிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் நடைப்பயணம் இன்று மதவாச்சியை சென்றடைந்துள்ளது.
வவுனியா tamil மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற சமய வழிபாடுகளை அடுத்து இன்றைய நடைபயணம் ஆரம்பமானது. இலங்கையின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரரான மகிழ ஜெயவர்தன உள்ளிட்ட பலர் இந்த நடைபவனியில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நடைபயணத்திற்கு வவுனியா நகர எல்லையில் வைத்து வவுனியா tamil மத்திய மகா வித்தியாலய மாணவர்கள் இவ்வாறு தமது ஆதரவை வெளிப்படுத்தினர். வடக்கின் பருத்தித்துறையில் கடந்த ஆறாம் திகதி ஆரம்பமான இந்த நடைபவனி எதிர்வரும் நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி தெய்வேந்திர முனையில் நிறைவடையவுள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் திருகோணமலை வளாகத்தில் மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் நான்கு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மாணவர்கள் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் முன்னெடுக்கப்பட்ட சுத்திகரிப்பின் போது முதலாம் வருட மாணவர்களுக்கும் மூன்றாம் வருட மாணவர்களுக்கும் இடையில் நேற்று மாலை மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்த மோதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான விசாரணை குழு இன்று நியமிக்கப்பட உள்ளதாக திருகோணமலை வளாக முதல்வர் வி கனகசிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழுவின் விசாரணைகளை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
சுனாமியின் தாக்கத்தினால் கடந்த பதினோரு வருடங்களாக சுத்தமான குடிநீரை பெறுவதில் சிரமங்களை எதிர்நோக்கிய சிலருக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்கு இன்று நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தின் கீழ் பலப்பிட்டிய பகுதியில் உள்ள ஐந்து கிராம மக்கள் பயன்பெறும் வகையிலான குடிநீர் திட்டத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது.
சுனாமியால் பாதிக்கப்பட்டு மீள்குடியேறியுள்ள பலப்பிட்டிய பகுதியில் உள்ள ஐந்து கிராமங்கள் குடிநீர் பிரச்சினையை எதிர்நோக்கி வந்தன. நொச்சி பலப்பிட்டிய அலோராசக ரத்துகுருசு ஆதிவாசிகள் கிராம மக்கள் சுத்தமான குடிநீரை அருந்தாமையினால் பல்வேறு நோய் தாக்கங்களுக்கு உள்ளாகினர். எவ்வாறாயினும் இந்த நீர் குடிப்பதற்கு உகந்ததென அரசாங்கத்தினால் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. இந்த மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்கும் திட்டத்திற்கான அடிக்கல் முன்னாள் வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் பி சிறிசேன குரை தலைமையில் நாட்டப்பட்டது.
மக்கள் சக்தி சிகரம் தகர்த்து சிலையாய் மாற்றிய சிற்ப
இந்த நிகழ்வில் Newsfirst அலைவரிசை பிரதானி சுரங்க சேனாநாயக்க, Newsfirst பொது முகாமையாளர் பணிப்பாளர் யசரத் கமல் சிறி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.